அனைவருக்கும் வணக்கம். Om Yoga center Mallika Sethu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் தாலுகாவில் எஸ்பிடிகே கலாசாலைங்கிற ஒரு ஸ்கூலில் யோகா எடுத்தப்போ பயிற்சி எடுத்தப்போ உள்ள புகைப்படங்கள். இந்த பிள்ளைங்க அவ்வளோ அருமையாக ஞாபகசக்தியோடு கற்றுக்கிட்டாங்க. அடுத்து வர்றது வந்து
இடுப்பை எவ்வளவு தூரம் உங்களால திருப்ப முடியுமோ அவ்வளவு திருப்புங்க.
திருச்செந்தூரில் நடந்த ப்ரோக்ராம். இது நமக்குள் ஒருவன் டீமுக்காக
காலையில் எப்போ எந்திரிச்ச?
யோகா பயிற்சியாளராக சொல்லி இருந்து சொல்லிக் கொடுத்தது திருச்செந்தூரில் நடந்த நிகழ்வு.
ஒரு நிமிஷம் புடி. ஏய் புட்றா. ஏன் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கணும். ம். ஃபுல்லையும்
பெரியவங்க எல்லாருமே பிராணாயாமா யோகா எல்லாம் பண்ணுங்க. இது வந்து ஃபாஸ்டா பண்றதுக்கு உள்ள எக்ஸசைஸ்.
எப்படி சும்மா வச்சா போதும்ல?
அவங்க சுறுசுறுப்பா உள்ளது. முடிஞ்சா பண்ணுங்க பெரியவங்க.
நில்லு நில்லு, டேய் டேய். இல்லை, இருக்கும். எப்போ ஆறு மணிலேருந்து தான் எடுத்துக்கிட்டு இருக்க? இன்னும் இந்த உதறு வருது, இந்த உதறு வருது.
எப்படி கும்பிடணும்னு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
தெரில எனக்கு. எப்பயுமே கொஞ்சம் இந்த கை நடுங்கும். இந்தாங்க புடி, உண்மையிலே புடி.
சாமி கும்பிடுறது கோயில்ல போய் நான்கிற இதெல்லாம் போயிடும்.
எனக்கு கீழே போகிறேன், போய் படுத்து தூங்கு.
ஆணவம் தேவையில்லாத விஷயம் எல்லாம் போயிடும். இதுக்கு ஒரு விஷயம் சொன்னேனே, யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே பாய்.
இதை பத்தி நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்றேன்? முனிவர்கள். ஆ,
ஒரு மீட்டர் இல்லை, ஒன் ஃபீட்.
ஒரு அடி, ஒரு அடி, ஒன்றரை அடி வரைக்கும்.
ஆ பாருங்க. நெக்ஸ்ட் உங்க பொசிஷனுக்கு நின்னுக்குங்க.
மெதுவா பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க. ஆ, வெரி குட். கையை தூக்கிட்டீங்களே. முதல்ல சும்மா தொடுங்க, அதுக்கப்புறம் கையை பின்னாடி கொண்டு வாங்க. இத்தனை நாளா இயங்காம இருந்த இய உடம்பு இப்ப பண்றோம், சரியா? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு உட்காரு.
காலை நீட்டி ரிலாக்ஸ் பண்ணிட்டு இது பண்ணி உட்காருங்கம்மா. உட்காந்துக்குங்க எல்லாரும்.
இதோ கண்ணுக்குள்ள பயிற்சி, கண்ணுக்குள்ள பயிற்சி,
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். காலை நீட்டு, காலை நீட்டு, நீட்டு, காலை நீட்டு, சமணம் கொட்டாத.
காலை நீட்டுங்கம்மா.
கண்ணுக்குள்ள பயிற்சி பண்ண போறோம், சரியா? எல்லாரும் நடுவிரலோட நெகத்தை பாக்குறீங்க. நடுவிரல் இருக்குல்ல, ரெண்டு நடுவிரலோட நெகத்தை பாக்குறீங்க. கண்ணை எங்கேயுமே அசைக்காம அங்கேயே வச்சு அடுத்த பயிற்சி பண்றீங்க.
ஆச்சி பண்றதை பார்த்துட்டு பண்ணுங்கம்மா.
உங்களோட கான்சன்ட்ரேஷன் லெவல் கூடும், உங்களுடைய கவனம் அதிகமாகும், கண்ணு நல்லா தெரியும், கண் பிரச்சனை இருக்காது. நான் வேற எங்கேயுமே பார்க்கல.
இந்த நெகை கண்ணையே கை மூவ் பண்ணும்போதும் அப்படியே அதையே பார்க்கணும்.
முடிச்சுட்டு கை ரெண்டையும் பாருங்க. உங்களோட கையை நீங்க பாக்குறீங்க.
தம்போ கையை இப்படி வச்சு கையை பார்க்க சொல்றாங்க.
வச்சுக்கோங்க.
இப்படி வச்சு
உங்களுடைய கை ரேகையெல்லாம் பாருங்க. கையை உங்க கையை நீங்க பாக்குறீங்க, உங்களோட உள்ளங்கையை. என்னைக்காவது இப்படிலாம் பார்த்துருக்கீங்களா? நம்மள நமக்கு பிடிச்சாதான் இந்த பிரபஞ்சம் உலகம் எல்லாருக்கும் பிடிக்கும். முதல்ல உங்களை உங்களுக்கு பிடிக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன மாதிரி உடல் அமைப்பு, இதெல்லாம் தேவையில்லை. என்ன எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், சரியா? ஓகே, இப்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ண போறோம். இப்ப எப்படி இருந்துச்சு? ஒரு டிஃப்ரெண்டான experience இருந்துச்சா? சொல்லி கொடுத்ததுல உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
கால் நீட்டு,
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கால்
காலை நீட்டு, நீட்டி உட்காருங்க. சமணம் கொட்டாதீங்க, காலை நீட்டி இருங்க. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க.
நான் சொன்னதுல உங்களுக்கு என்ன மனசுல பதிஞ்சிருக்கு? ஏதாவது ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ஒண்ணு பிடிச்ச ஒண்ணு ஒண்ணு டக் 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 டக்குன்னு சொல்லுங்க. கையை வச்சு மேல கும்பிடுறது, ம் ஆ அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ம் அதிகமான மெமரி பவர் வேணுங்கிறவங்க அதை பண்ணுங்க. அது வந்து யோகிகள் தவம். ம் இன்னொன்னு யோகிகளோட இன்னொரு ஒரு ஆசனம் சொல்லி கொடுத்துட்றேன். டக்குன்னு பண்ணுங்க.
ஏய் கவனி, இங்கே கவனி. ஆ கீழே. ஆ
யோகிகள் உட்கார்ந்துருக்கிறப்ப பா பார்த்தீங்கன்னா தெரியும். ம் ஒரு
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணு, பண்ண பண்ண அது வரும்.
அவங்க ரொம்ப அலட்சியமா உட்கார்ந்துருக்க மாதிரி தோணும். இந்த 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 பொசிஷன் ஞானத்தின் வெளிப்பாடு இதெல்லாம். ம் ரொம்ப அலட்சியமா இருக்க மாதிரி தோணும். இது வந்து உடம்பு வந்து என்னோட நான் சொல்றதை கேட்குங்கிற மாதிரி ஒரு வெளிப்பாடு. எது செஞ்சீங்கன்னாலும் ரைட் லெஃப்ட் ரெண்டையும் பண்ணுங்க.
இது உங்களுக்கு ஞாபகத்துக்கு யோகிகள் ஆசனம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்படியே எல்லாரும் மெதுவாக படுங்க. எப்படி படுத்தா ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம படுங்க. கண்ணை மூடுங்க. காலை வேணா விரிச்சு வச்சுக்கலாம். காலை விரிச்சு வச்சுக்கலாம். கை ரெண்டையும் கீழே வச்சுக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. காலை கொஞ்சம் அகட்டிக்கலாம்.
காலை வேணாலும் அகட்டிக்குங்க. கையை மேல் மேலே பார்க்குற மாதிரி வைங்க.
இப்ப ஆசனமே பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா இதை பண்ணலாம்.
கையை மேலே பார்க்குற மாதிரி வைங்க. காலை கொஞ்சம் அகட்டிக்குங்க.
ஒண்ணுமே நான் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, பண்ணலாம். நீங்க
கை மேலே பார்க்குற
இப்ப வயசானவங்க இது பண்ணலாம். அதாவது இது வரைக்கும் எந்த ஆசனமும் பண்ணல, பரவாயில்ல, நான் இப்ப ஜாயின் பண்ணிக்கலாமான்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பண்ணலாம். ரொம்ப பிரமாதமான ஒண்ணு. எங்கேயுமே கிடைக்காது, எல்லாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இது ஆறு மாசம் ஆனா கூட யோகா கிளாஸ்ல இது பண்ண மாட்டாங்க. Close your eyes. கண்களை மூடவும்.
கையை மேலே பார்க்குற மாதிரி வைங்க. காலை நல்லா
பாதி பேர் கண்ணாடி போட்டே இருக்கான்.
கண்ணாடி கழட்டி வச்சிருங்க.
செய்யறதுன்னா நல்லா செய்யலாம். வேற எங்கேயும் இது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க, ஜீனியஸ் மட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுவும் நீங்க ஆறு மாசம் போனா கூட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது கிடைக்கிறதே பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்க. இது சாதாரணமா இந்த relaxation exercise எங்கேயுமே டக்குன்னு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
Seven ஓ கிளாக்.
அழகா சுவாசம் எடுங்க. நல்லா கண்ணை மூடுங்க. கண்ணை எதுக்கு திறக்கிறீங்க? நல்லா மூச்சு விடுங்க. ஆனந்தமா மூச்சு விடுங்க. Relax, relax, relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. Relax, relax. இப்போ என்னோட குரல் மட்டும்தான் கேட்குது. நான் சொல்ற எல்லாத்தையும் கரெக்டா பண்றீங்க. இப்ப உங்க தலையை தளர்த்துங்க. தலைப்பகுதியை தளர்த்துங்க. ரிலாக்ஸ். தலையை தளர்த்துங்க. கண்ணு மூடினபடியே நீங்க மூவ் பண்ணணுங்கிறது இல்ல. தலையை தளர்த்துங்க. சொன்னா அப்படியே ஃப்ரீ பண்ணுங்க. நெத்தி, கண்கள், சுகமா கண்ணை மூடுங்க. மூக்கு, ஆனந்தமா சுவாசம் பண்ணுங்க. கன்னத்தை தளர்த்துங்க. காதை தளர்த்துங்க. பின்பக்க தலையை தளர்த்துறீங்க. Relax, relax, relax. வாயை தளர்த்துங்க. பற்களை தளர்த்துங்க. பல்லு எதுக்கு இவ்வளோ டைட்டா எல்லாரும் வச்சிருக்கீங்க? முகத்துல அந்த ஒரு ரிலாக்ஸ் தெரியணும். பல்ல தளர்த்துனீங்கன்னா தான் சரிங்க. கழுத்து, நெஞ்சு பகுதியை தளர்த்துங்க. கைகள் ரெண்டையும் தளர்த்துங்க. இப்போ ஒருத்தர் பக்கத்துல வந்து உங்க கையை தூக்கிட்டு விட்டாங்கன்னா கீழே விழுகணும். நெஞ்சு பகுதியை தளர்த்துங்க. வயிற்று பகுதியை தளர்த்துங்க. வயிற்று பகுதியை தளர்த்துங்க. இடுப்பு, தொடை நல்லா தளர்த்துங்க. வயிற்றை நல்லா தளர்த்துங்க. இடுப்பு, தொடை, பிறப்பு உறுப்புகள், தொடைக்கு கீழ்ப்பகுதி, முழங்கால நல்லா தளர்த்துங்க. இன்னும் நல்லா முட்டியை தளர்த்துங்க. இன்னும் ஃப்ரீ பண்ணுங்க. கால்களை நல்லா தளர்த்துங்க. கணுக்கால், பாதம், விரல்கள், உடம்பு முழுசா தளர்த்துங்க. Relax, relax, relax. இப்போ உங்க காலு கையெல்லாம் யாராவது வந்து தூக்கிட்டு விட்டாங்கன்னா கீழே விழுகணும் பொத்துன்னு. எதுவுமே இப்போ உங்களோட பிடிமானத்துல இல்லை.
இன்னும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ். பாதம், முழங்கால், இடுப்பு, வயிற்று பகுதி, கை ரெண்டையும் தளர்த்துங்க. நெஞ்சு பகுதி, நெஞ்சு நல்லா லேசாக்குங்க. கழுத்து.